சிவகங்கை மாவட்ட அமமுக பூத் கமிட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அக்கட்சியின் பொதுச் செயலாளர் TTV Dinakaran, பழனிசாமிக்கு துரோகத்தை தவிர எதுவும் தெரியாது என கூறியுள்ளார். மேலும் மதுரையில் நடந்தது புளியோதரை மாநாடு என கேலி செய்துள்ளார்.
பழனிசாமிக்கு துரோகத்தை தவிர வேறு எதுவும் தெரியாது. அதனாலதான் மதுரையில் நடந்த இந்த புளியோதரை மாநாட்டில் எவ்வளோ பேர் வருவாங்கன்னாங்க, 40 லட்சம் வருவாங்கன்னு சொன்னாங்க. எவ்வளவோ கோடிக்கணக்கில் பணத்தை செலவு செஞ்சாங்க. அந்த மாநாடு நடந்த அன்னைக்கு கூட நான் இங்கே சிவகங்கை மாவட்டத்தில் தான் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன். திருமணத்துக்கு வந்திருந்தேன். ஒவ்வொரு வேனையும் போனதெல்லாம் பார்த்தோம். ரோட்டில் சிவகங்கை வழியாக தான் அந்த பார்த்தோம். ஒரு 20 பேர் உட்கார்ற வண்டியில் 7 பேர் 6 பேர் ஏதோ கடமைக்கு ஏறி போனார்கள். காவல்துறை தகவலே ஒரு 1.5 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் இருந்திருப்பாங்க. அன்னைக்கு அந்த மாநாடு ஒரு புளியோதரை மாநாடாக நடந்து முடிஞ்சிச்சுன்னு தெரியும். பழனிசாமிக்கு புரட்சி தமிழர்னு பட்டம் கொடுத்ததை பார்த்து தமிழ்நாடே சிரிச்சிச்சு. உங்களுக்கு தெரியும். ஏமாத்துறதை தவிர துரோகம் செய்யறதை தவிர வேற என்ன தெரியும் பழனிசாமிக்கு?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.